வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தி ஒன்று எழுநூற்றி நாற்பத்தி மூணு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி result எட்நூற்றி முப்பத்தி நாலு சைபர் இருபது. ஓகேங்களா, சைபர் இருபதுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி. நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் ரெண்டாம் நம்பர் தான் கண்டிப்பாக வரும், வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி பி போர்ட்லேயே நமக்கு ரெண்டாம் நம்பர் சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா சி போர்டில் சைபர் வரதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குன்னு நம்ம சொல்லி டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே பெண்டிங் டார்கெட்டில் சி போர்டில் சைபர் சூப்பராக ஹிட் ஆயிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் நம்பரில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சி போர்டில் பாருங்கள், சைபர் பத்தொம்போது நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி சைபர் இருபது ரிசல்ட்டுக்கு சி போர்டில் சைபர் அற்புதமாக வந்து நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். நம்ம டார்கெட் பண்ண மாதிரி ஹிட் பண்ணி கொடுத்துட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். சைபர் இருபது இன்றைக்கி result. சைபர் இருபது சைபர் வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் அடிச்சிட்டாங்க. நம்ம ரெண்டாம் நம்பர் மட்டும் கொடுத்துருந்தோம், ஆனால் எதுவும் மேட்ச் ஆகலை. முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து செட் ஆகாமல் போச்சு. இந்த மை டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா பிசி வந்து இன்றைக்கி இருபது, நம்ம வந்து இரு இருபத்தெட்டு கொடுத்துட்டோம், அது மிஸ் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பிசி பெஸ்ட்டு போல் நம்ம கொடுத்த நம்பர் ஒன்று அல்லது ரெண்டு. நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக நேற்று முந்நூற்றி பன்னெண்டு அடிச்சிருந்தாங்க, result பார்த்துருப்பீங்க. மூணு ஒன்று ரெண்டு. கண்டிப்பாக இந்த ஒன்றாம் நம்பர் அல்லது ரெண்டாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பர் வந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் அடிப்பான்னு சொல்லியிருந்தேன். நம்ம வீடியோ வந்து முழுசாக பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரூட்டெல்லாம் உங்களுக்கு நல்லாவே ஈஸியாக புரியும். டெய்லியுமே இதே மாதிரி நான் இதுன்னு சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன், வின்னிங் வந்துட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி அடித்த நம்பரே திரும்ப அடிச்சிட்டானா, அதுவும் பிசியில் தான் அடிப்பான்னு சொன்னால் அதே மாதிரி அடிச்சிட்டானா, இதுதான் விஷயம். அப்படியே தான் அடிப்பாங்க. அது வந்து நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற கேம் தான். ஓகேங்களா. ஸோ பிசி பெஸ்ட்டு போர்டில் ஒன்று அல்லது ரெண்டு கொடுத்தேன். நேற்றும் பிசி பெஸ்ட்டு போர்டில் ஒன்று ரெண்டு தான். இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் நமக்கு. நேற்று சி போர்டில் ரெண்டு, இன்றைக்கி வந்து பி போர்டில் ரெண்டு. பி போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நம்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக வந்து பாஸ் ஆயிருச்சு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்கி பிசி நமக்கு மிஸ் ஆகிடுது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா result சைபர் ரெண்டு சைபர். ஓகேங்களா, சைபர் இருபது அடிச்சிருக்காங்க. பிசி வந்து பார்த்தீங்கன்னா இருபது. ஓகேங்களா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி எட்டு கொடுத்தோம். அதான் பாருங்கள், மூணு நாலு இடத்துல மிஸ் ஆயிருக்கு. பிசி நம்ம ஒரு இருபத்தெட்டு கொடுத்தோம், இருபத்தி மூணு கொடுத்தோம், இருபத்தி ஒன்று கொடுத்தோம், இருபத்தி ஏழு கொடுத்தோம். ஆனால் இருபது கொடுத்தோமா? கொடுக்கவே இல்லை. ஓகேங்களா, இந்த இருபது நம்ம கொடுக்கவே இல்லை. இருபத்தி மூணு இருபத்தி ஒன்று க்ளோஸு. ஆனால் இந்த இருபது கொடுக்காம விட்டோம். பிசி மிஸ்ஸிங் தான். ஓகேவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்ரி பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா அறுநூற்றி எழுபத்தி ஒன்று ட்ரா பண்ண guessings தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ. நம்மள வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட் ஏ போர்டில் ஒன்று வந்து ஐம்பத்தி மூணு நாள், ஆறு வந்து இருபத்தி ரெண்டு நாள், அஞ்சு வந்து பதினாலு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் கிடக்குது. என்றைக்கு ஓப்பன் பண்ணுவாங்கன்னே தெரியல. ஸோ நான் அஞ்சாம் நம்பர் டார்கெட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? பி போர்டில் நாலு வந்து இருபது நாள், அஞ்சு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. பி போர்ட்லேயே ஒரு அஞ்சாம் நம்பர். சி போர்டில் ஒன்று வந்து முப்பத்தி மூணு நாள், நாலு வந்து இருபத்தஞ்சி நாள், ஒன் ஒம்பது வந்து பத்தொம்போது நாள், ஆறு வந்து பதினாறு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒம்பது நம்பர் வந்தாலும் வரலாம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் டார்கெட்டில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, A B B C A C number சைபர் அஞ்சு, சைபர் ரெண்டு, சைபர் ஏழு எழுபது, ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தேழு எழுபத்தஞ்சு, இருபது, இருபத்தஞ்சி, இருபத்தேழு எழுபத்தி ரெண்டு, எழுபத்தொம்போது, தொண்ணூற்றி ஏழுன்னு கொடுத்துருக்கேன். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இங்கே மை டார்கெட்டில் சைபர் ரெண்டு இருபது, சைபர் ஏழு எழுபது, ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு, ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்கிற இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறது இல்லை. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி result சைபர் ரெண்டு சைபர். அப்போ எந்த மாதிரி அடிப்பான்? இந்த ரெண்டு சைபருக்கு கண்டிப்பாக பவர் வைப்பான் இல்லைங்களா? அப்படி தான் கேம் ஆடுவான். அதனால் இந்த ரெண்டு சைபருக்கும் அஞ்சாம் நம்பர் பவர் வைப்போம். அதனால் அந்த அஞ்சும் சைபர் எடுத்துருக்குறோம். அடித்தா ஸ்ட்ரெயிட் நம்பர் சைபர், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து பவர் அஞ்சு. ஓகேவா? ஆல் போர்டில் ஜீரோவும் அதோட பவர் அஞ்சு. இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். அதனால் ஆல் போர்டில் சைபரே அஞ்சு எடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் வருதாங்க செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா கெஸ்ஸிங்கை மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நம்மளே லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கிற நம்பர் ரெண்டு கொடுத்துருக்குறோம், ஏழு கொடுத்துருக்குறோம். ஸோ இது எப்படி வந்திருக்கு உங்களுக்கு கேமு? சைபர் ரெண்டு சைபர். அப்போ என்ன பண்ணுவாங்க, நம்ம சைபரும் அதோட பவர் அஞ்சாம் நம்பர் எடுத்துட்டோம், ஆல் போர்டில் கொடுத்தாச்சு. இப்போ இந்த ரெண்டு அல்லது அதுக்கு பவர் ஏழு, ஓகேங்களா? இப்படி தான் வரும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு நம்பர் பக்கம் வந்துடும். இப்படி தான் கேம் திரும்ப திரும்ப ஆடி நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் கன்ஃபியூஸ் கேமே ஆடுவோம், ஓகேங்களா? அப்போ பிசி பெஸ்ட்டு போர்டில் நான் ரெண்டாம் நம்பரும் அதோட பவர் ஏழாம் நம்பர் எடுத்துருக்கிறேன். ஏன்னா ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு, மூணாவது நாளாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை மிஸ் ஆச்சுன்னா ஏழாம் நம்பர் வந்துடும், ஓகேவா? ஸோ அதனால் நான் கொடுத்துருக்கிறேன். இது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு வந்து மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. நான் பிசி பெஸ்ட்டு போர்டில் ரெண்டு அல்லது ஏழு கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும் நம்பிக்கையில் கொடுக்குறேன், ஓகேங்களா? Okay friends, formula three digit பார்த்துடலாம். ஏழ்நூற்றி அஞ்சு, தொள்ளாயிரத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி எழுபது, ஏழ்நூற்றி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, ஐநூற்றி இருபத்தேழு, ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, ஐநூற்றி எழுபத்தொம்போது, ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு. இந்த ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரையும் பார்த்துட்டுனா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துட்டு லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.